ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலாம் லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை நம்ம ஜூன் 12 முதல் ஜூன் 21 வரை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் ஜூன் 12 வியாழக்கிழமை நமக்கு மூன்றாம் வீடான தனுசு ராசியில் நம்ம லக்னத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் சந்திரன் போகிறார். அது ஒரு நல்ல விஷயந்தான். நல்ல ஒரு அறிவு சார்ந்த ஈடுபாடு இருக்கும். கேதுனுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். கேது நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். கேது சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருந்து செவ்வாயும் அங்கே லாபத்தில் தான் இருக்கார். லாபம்ங்கிறத விட வெற்றி அப்படிங்கிறது சொல்லலாம், மன நிறைவுன்னு சொல்லலாம், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நல்ல நாள். ஜூன் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, கிழமையும் வெள்ளிக்கிழமை, வெள்ளியினுடைய நட்சத்திரமான பூராடமும் நடக்கும். சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரன் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். கேதுவை போலவும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் செயல்படுறார். இன்றைக்கு 7ஆம் பாவம் 9ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். 3ஆம் பாவத்தின் வழியாக தைரியம், ஈடுபாடு, அறிவு சார்ந்த நம்முடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய அமைப்பு, அதன் மூலம் புதிய நபர்களை சந்திக்கிறது, அதன் மூலம் வெற்றியடைகிறது. படிப்புக்கும் நல்லது, சுபகாரியங்களுக்கும் நல்லது, ஆண் பெண் வரன் பார்க்குறதுக்கும் நல்லது. களியாட்டங்கள், அதாவது குதூகலமாக இருக்கிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது, இன்றைக்கெல்லாம் ஜாலியாக இருக்கும். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னாதிபதி தான், ஆனால் கேது மாதிரி செயல்படுறாரு அப்படிங்கும்போது அதில் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இந்த கேதுங்கிறவர் நம்ம ஜனன ஜாதகத்தில் கெட்டு இருந்தால் இந்த கேதுனுடைய நேச்சர் என்ன பண்ணும்னா எந்த ஒரு ஈடுபாட்டையும் எந்த ஒரு முயற்சியையும் தடுக்கிற குணமுடையவர் அப்படிங்கிறதையும் மறந்துட வேண்டாம். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். நமக்கு 4ஆம் வீடான மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். நம்ம எப்பவுமே சொல்கிறோம், 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் தீய பாவங்கள், கெட்ட பாவங்கள். ஆனால் வேலைக்கும் தொழிலுக்கும் ரொட்டீன் ஒர்க்குக்கும் சூட்டபுள் தான். பட்டு ஒரு அவஸ்தை இல்லாமல் இருக்காது. சூரியன் வேறு நமக்கு 8ல் இருக்கார். ஏன்னா இப்போ வைகாசி மாதத்தினுடைய எண்டு போர்ஷன் வச்சுக்கோங்க. அந்த சூரியன் 8ஆம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஹீட்டை கொடுப்பார், டென்ஷனை கொடுப்பார், அல்லது ஒரு மாதிரி ஒரு வேலையில் ஒரு அவப்பெயர். இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் நோட்டீஸ் கொடுப்போன்னு சொல்லுவாங்க, ஷோகாஸ் நோட்டீஸ். இது மாதிரி மேலதிகாரிகள்கிட்ட இருந்து சில டிகிரேடு சம்பவங்கள் நடக்கிறது தான் அந்த 8ஆம் இடம்.
ஸோ அதில் கவனமாக இருந்துக்கணும். இந்த சூரியன் வந்து நமக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்துலேயும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால, சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு 6, 8ங்கிறது பாசிட்டிவ் வெற்றி அப்படிங்கிறனா இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு அது வந்து மறைமுக எதிரிகள் தொல்லை மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், உடல் நோய் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைக்கு வந்து ஒரு ஸ்மூத்தான நாள் இல்லைங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுக்கோ. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 15 திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது அல்லது இடம் சார்ந்து, இப்போ ரியல் எஸ்டேட்டில் இருந்தாங்கன்னா இடம் சார்ந்து திங்க் பண்ணுறது, மற்றும் உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்டது ஒரு நிகழ்வுகளெல்லாம் நல்லாயிருக்கும். நம்முடைய புகழ் நிலைத்திருக்கிற மாதிரியான செயல்பாடுகள் இன்றைக்கி நடக்கும். ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 4ஆம் இடமான மகர ராசியில் 2 பாதம் இருக்குது, 5ஆம் இடமான கும்பராசியில் 2 பாதம் இருக்குது. இந்த செவ்வாய் கிரகம் நமக்கு லாபஸ்தானத்தில் கேதுவை போலவும் செயல்படுகிறார். அதனால் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலே செவ்வாய் இருக்கார். அப்போ நமக்கு எதிலையும் வந்து வெற்றி இருக்கும், நோக்கங்கள் நிறைவேறும், எதிர்பார்த்த பலன்கள் நடக்கும். ஒரு நபரை சந்திக்கிறதாகட்டும், அல்லது ஒருத்தர் உதவி கிடைக்கிறதாகட்டும், அல்லது ஒரு காரியத்தை முடித்து அதை வந்து நாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்ற சக்ஸஸ் அடையிறதாகட்டும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஜூன் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவாக செயல்படுகிறார். ராகுவும் அங்கே இருக்கார். ராகு குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சுபகாரியங்களுக்கு, கலைத்திறமைகளுக்கு, மீடியா போன்ற விஷயத்துக்கும், ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும், மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல நடக்குது. அப்போ இறை ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லது நடக்கும். ஜூன் 18ஆம் தேதி புதன்கிழமை குருவினுடைய நட்சத்திரம். நேற்றைக்கு முதல் நாள் வந்து ராகு நட்சத்திரம், இன்றைக்கி குரு நட்சத்திரம். 2 பேரும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்காங்க. அதனால் இன்றைக்கும் சுபகாரியங்களுக்கு நன்மை, பிரியப்பட்டவர்களோடு பழகுதல், பிரியப்பட்டவர்களோடு நமக்கு வந்து ஒரு அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படுதல்.
நெருக்கமாக இருத்தல் மேல் படிப்புக்கு சிறப்பாக இருக்கும். ஜூன் 19ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், 6ஆம் வீடான மீனராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில், சனியும் சனியினுடைய அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சந்திரன் சேர்க்கை பலன். சனி சனி நட்சத்திரத்தில் இருக்கிறது மட்டுமல்லாமல் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறார். இந்த புதன் நமக்கு நல்ல ஒரு பெருமையை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அதனால் இன்றைக்கும் எடுத்த காரியங்கள் வெற்றி, அமைப்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு சின்னதாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் அது கிளியர் ஆகிடும், ரெக்டிஃபை ஆகிக்கும். அதுக்கு மருத்துவம் கரெக்டாக அமைஞ்சிடும். ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், கேதுவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ இந்த புதன் குரு ரெண்டு பேருமே நமக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு. அதனால் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற இன்னொரு கிரகம் யார் அப்படின்னா ராகு, நமக்கு 5ஆம் வீட்டில். இதெல்லாம் ஐடி சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, மற்றும் ப்ளம்பிங் ஒர்க்கு, ஒயரிங் ஒர்க்கு, கலைத்திறமைகள் சம்மந்தப்பட்டது, இப்போ நெட்வொர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. இது மாதிரி மருத்துவம் சார்ந்த பணிகளாகட்டும், இண்டஸ்ட்ரியல் சார்ந்த பணிகளாகட்டும், இந்த எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட கிரகமானதுனால இன்றைக்கி இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடைசி நாள் ஜூன் 21 சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு சந்திரன் மேசராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில். அதே மாதிரி கேதுவானவர் லாபஸ்தானத்தில் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிக மிக சிறப்பு. தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது, பெரியவங்களை பார்க்குறது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இன்றைக்கி ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். பெரிய படிப்புகள் படிக்கிறவங்க, PhD மாதிரி பண்ணுறவங்க உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்லாயிருக்கும். மெயினாக அரசு வழி ஆதாயம் உள்ள நல்ல நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.